பதவி விலகு, பதவி விலகு. மக்களுக்கான BJP ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இந்த ஆர்ப்பாட்டம் மக்களோட ஆர்ப்பாட்டம். காவேரி நீரை கேட்டா கழிவு நீரை கொடுக்கிற, கதறி கதறி கத்தினாலும் கண்டு கொள்ள மாட்டேங்கிற. பதவி விலகு, பதவி விலகு. செயல்படாத மாநகராட்சி ஆணையரே பதவி விலகு. மக்கள் பணி செய்யாமல் மந்திரிக்கு பணி செய்யும் மாநகராட்சி ஆணையரே பதவி விலகு. பதவி விலகு. மாநகராட்சி ஆணையரே பதவி விலகு.
லிங்கும் போடுறேன், லிங்கும் ஓப்பன் பண்ணி பாரு.
திருச்சி மாநகர மாவட்டத்தின் சார்பாக திருச்சிராப்பள்ளி மாநகராட்சியினுடைய நிர்வாக சீர்கேட்டை, அடிப்படை தேவையான குடிநீர் முழுமையாக கிழக்கு சட்டமன்றத்தில் தூய்மையான குடிநீரை மாநகராட்சி நிர்வாகத்தால் கொடுக்க முடியல. இப்போ வரைக்கும் சாக்கடை நீர் கலந்து தான் வருது. இதனால் ஒரு 10க்கும் மேற்பட்டோர் இந்த பகுதியில் இறந்துருக்காங்க. மாநகராட்சி நிர்வாகம் இதை மறைக்க முயற்சி செய்து எவ்வித நடவடிக்கையும் எடுக்கலை. இதை பல முறை அவர்கள்ட்ட சுட்டிக்காட்டி எந்தவித நடவடிக்கை எடுக்காதனால பாரதிய ஜனதா கட்சி திருச்சி மாநகர மாவட்டத்தின் சார்பாக திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி மைய அலுவலகத்தில் சங்கூதும் போராட்டம் அறிவிச்சிருந்தோம். இன்றைக்கி காவல்துறை அந்த போராட்டத்தை நடத்த விடலை. இன்றைக்கி எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இது தொடர்ந்து இந்த போராட்டம் மக்களுக்கான போராட்டம். குடிநீர் வந்து அடிப்படை தேவை. இதை சரியாக கொடுக்குற வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி திருச்சி மாநகர மாவட்டத்தில் தொடர் போராட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மனு கொடுக்கறதுக்கு ஆணையர் இப்போ சந்திக்கவும் விடலை. நம்ம சந்திக்கிறோன்னு சொல்கிறதுக்கு தயாராக இருக்கும். ஆனால் மாநகராட்சி ஆணையர் வந்து சந்திக்க தயாரில்லை. BJP பார்க்க மாட்டேங்கிறார்.
மாநகராட்சி சார்பில் தண்ணியெல்லாம் சரி பண்ணிட்டு வரோம், யாரும் இதுவரையிலும் உயிர் இழக்கல அப்படிங்கிற மாதிரி.
அதெல்லாம் இல்லைண்ணே. 19, 20ல் 19, 20வது வார்டில் வாங்க, நான் இறந்தவங்க வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகிறேன். தண்ணி குடித்து வாந்தி பேதியாகி அட்மிஷன் ஆனதுக்கப்புறம் தான் இறந்துருக்காங்கிறது உறுதியாக சொல்ல முடியும். ரிப்போர்ட்டோடு நான் வர்றதுக்கு தயாராக தான் இருக்கேன். நன்றி.